இனி ப்ரோ கபடி பிளே ஆஃபில் ஆறு அணிகள் இல்லை, எட்டு அணி என பல மாற்றங்களை செய்த பிகேஎல் நிர்வாகம். U Mumba மற்றும் Jaipur டீம்ஸ் அவங்களோட Jersey reveal பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் மேலும் பல அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்காங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க ஐகானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை தொட்டு வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துச்சுங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம பிகேஎல் Jersey reveal அப்டேட்ஸ்லேருந்து போயிடலாம். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற டீம் u Mumba. U Mumba அவங்களோட ஜெர்சியை நேற்று ரிவீல் பண்ணியிருக்காங்க. அதை டுவெண்ட்டி டூ ஆகஸ்ட்டில் ரிலீஸ் பண்ணுறதா ஒரு அப்டேட் அவங்க சோஷியல் மீடியாவில் விட்டுருந்தாங்க. இந்த நிலைமையில் அவங்க பிகேஎல் சீசன் டுவெலுக்காக அவங்களோட ஜெர்சியை ஒரு ஈவெண்ட் மாதிரி வச்சு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த ஈவெண்ட்டில் அவங்களோட ஜெர்சி ரிவீல் பண்ணியிருந்தாங்க. ஒரு ஜெர்சியை பார்த்தா அவங்க சீசன் டூவில் யூஸ் பண்ண ஜெர்சி அப்படியே கொடுத்துருக்காங்க. பட் டிஃப்ரெண்ட் சேஞ்சஸ், சின்ன சின்ன மாற்றம், ஸ்பான்சர்ஸு எலமெண்ட்ஸ் மட்டும் லைட்டாக மாற்றிருக்காங்க. இந்த மாதிரி ஜெர்சி அவங்க சீசன் டூவில் யூஸ் பண்ண ஜெர்சி அப்படியே ரிவ்யூ போட்டு வச்சுருக்காங்க சீசன் டுவெலுக்கும். சீசன் டூவில் u Mumba win பண்ண மாதிரி சீசன் டுவெல்லையும் u Mumba win பண்ணுவாங்கன்னு நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போவாங்க. இந்த ஜெர்சி எப்படி இருக்குன்னு அப்படின்னு நம்ம கன் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு வாங்க. இந்த ஜெர்சியோட என்னோடய ஒப்பீனியன் பார்த்தீங்கன்னா, சீசன் லெவனில் இருந்த ஜெர்சி சூப்பராக இருந்துச்சு. சீசன் டூவில் ஒரு ஆவரேஜ் ஜெர்சியை தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் சீசன் டூவில் வின் பண்ண மாதிரி u Mumba season டுவெல்லையும் வின் பண்ணுவாங்களான்னு நம்ம கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் சொல்லிட்டு போனோம். அப்படியே நம்ம அடுத்து பார்க்க போகிற டீம் யூ மும்பாவோட, அதாவது மகாராஷ்டிராவுக்கு அடுத்த ஸ்டேட்டான ராஜஸ்தான், ராஜஸ்தானை ரெப்ரசன்ட் பண்ணுற டீமான ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் அவங்களோட ஜெர்சி நேற்று ரிவீல் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட ஜெர்சி எப்படி இருக்குன்னு பார்த்தா பிகேஎல் சீசன் லெவனில் என்ன ஜெர்சி யூஸ் பண்ணியிருந்தாங்களோ அதில் சின்ன சின்ன மாற்றம் கொடுத்து தான் அப்படியே பிகேஎல் சீசன் டுவெலுக்கு யூஸ் பண்ணுறாங்க. இந்த ஜெர்சி பார்த்தா கொஞ்சம் ஓகே ஆன ஜெர்சியாக தான் இருக்குது. இதை பற்றி உங்களுக்கு கருத்து எதாக இருந்தாலும் நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. இந்த ஜெர்சியோட என்னோட மார்க் வந்து டென் அவுட் ஆஃப் ஒரு சிக்ஸ் ஆர் செவன் கொடுக்கலாம். இதுதான் என்னோட mark for this P K L season twelve jersey for the Jaipur Pink Panthers. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பிகேஎல்லையே முக்கியமான சேஞ்சஸை கொண்டு வந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம பாயிண்ட் சிஸ்டம்ஸில் இருந்து போகலாம். போன முறை பாயிண்ட் சிஸ்டம் ஒரு மேட்ச் வின் பண்ணால், அதாவது ஒரு தப்ப தமிழ் தலைவாஸ் ஒரு மேட்ச் வின் பண்ணால் ஃபைவ் பாயிண்ட்ஸ் கொடுப்பாங்க. அதே தமிழ் தலைவாஸ் versus Telugu Titans match draw ஆனால் மூணு பாயிண்ட் கொடுப்பாங்க. அதே மேட்ச் லூஸ் பண்ணால் ஜீரோ பாயிண்ட்ஸ். அதே செவன் பாயிண்ட்ஸுக்கு கம்மியாக லூஸ் பண்ணால் ஒன் பாயிண்ட் கொடுப்பாங்க. இந்த நிலமையில போன சீசன் பாயிண்ட் சிஸ்டம்ஸ் இருந்திருக்கு. ஆனால் இந்த சீசன் பாயிண்ட் சிஸ்டம்ஸ் அப்படி இல்லை. பிகேஎல் சீசன் டுவெலுக்காக ப்ரோ கபடியாக பல அப்டேட்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த நிலைமையில பாயிண்ட் சிஸ்டத்தையும் அப்டேட் பண்ணியிருக்காங்க. பாயிண்ட் சிஸ்டத்தை என்னென்னா, ஒரு மேட்ச் வின் பண்ணால் ரெண்டு பாயிண்ட் ஒரு டீமுக்கு, அதாவது தமிழ் தலைவாஸ் வின் பண்ணால் ஒரு ரெண்டு பாயிண்ட் ஒரு மேட்ச்சுக்கு. அதை லூஸ் பண்ணால் எந்த வித பாயிண்ட் இல்லை. ஒரு பாயிண்டில் லூஸ் பண்ணாலும் லூஸிங் தான். ஏழு பாயிண்ட்டுக்கு மேலே லூஸ் பண்ணாலும் லூஸிங் தான். எவ்வளோ ம பாயிண்ட்ஸில் லூஸ் பண்ணாலும் எந்த பாயிண்ட்ஸ் கிடையாது பாயிண்ட்ஸ் டேபிளை பொறுத்த வரைக்கும். அதே மேட்ச் டை ஆனால் டை பிரேக்கர் போயிடும். டை பிரேக்கர் ரூல்ஸ் நான் தனியாக வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது.
பிகேலேயே புதிய ரூல்ஸ், புதிய பிளே ஆஃப். புதிய புதிய பிளே ஆஃப்னா எட்டு அணிகள் கொண்ட பிளே ஆஃபை பிகேஎல் நிர்வாகம் அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பிளே ஆஃபுக்கு சிக்ஸ் டீம்ஸ் தான் போகலான்னு இருந்துச்சு. இந்த நிலைமையில் இந்த சீசனுக்கு எட்டு டீம், அதாவது ரெண்டு டீம் உயர்த்திருக்காங்க. இந்த பிளே ஆஃப் ஃபார்மேட்டில் ஃபஸ்ட்டு நம்ம play in, eliminator, mini qualifier, qualifier one and two, அதே மாதிரி அதுக்கப்புறம் தான் grand final. First of all play in மேட்ச்சில் எந்தெந்த டீம் விளாடுவாங்கன்னா, ஃபிஃப்த்து, சிக்ஸ்த்து மற்றும் செவன்த்து, எயித்து பிடிச்ச டீம் ப்ளே ஃபஸ்ட்டில் வந்து, அதை ப்ளே இன் ஃபஸ்ட்டில் வந்து ஃபிஃப்த்து எயித்து முடித்த டீம் ப்ளே பண்ணுவாங்க. அதே மாதிரி ப்ளே டூவில் வந்து சிக்ஸ்த்து, செவன்த்து பிடிச்ச டீம் ப்ளே பண்ணுவாங்க. இந்த மேட்ச் ரெண்டும் எலிமினேட்டர் மேட்ச். இதில் வின் பண்ணுற ரெண்டு பேரும் அடுத்த லெவலுக்கு போவாங்க. அதாவது எலிமினேட்டர் ஒன், எலிமினேட்டர் ஒனில் வந்து ப்ளே ஒன், ப்ளே டூவில் முடிச்சு வின் பண்ண டீம்ஸ் மோதுவாங்க. அடுத் அதை அப்படியே வச்சுக்கிட்டு அடுத்து நம்ம பார்க்க போகிறது மினி குவாலிஃபயர். மினி குவாலிஃபயர் எந்தெந்த டீம் விளாடுவாங்கன்னா, டேபிளில் தேர்டு மற்றும் ஃபோர்த்து பிடிச்ச டீம்ஸ் ப்ளே பண்ணுவாங்க. இந்த மினி குவாலிஃபயரில் எந்த டீம் வின் பண்ணுறாங்களோ அவங்க குவார்ட்டர் ஃபை, அதாவது எலிமினேட்டர் த்ரீக்கு போயிடுவாங்க. தோக்கிற டீம் எலிமினேட்டருக்கு டூக்கு போவாங்க. டூக்கு போயிட்டு அவங்க இதுக்கு முன்னாடி, அதாவது எலிமினேட்டர் ஒன்றில் ஜெயிச்ச டீம் கூட எலிமினேட்டர் டூவில் ப்ளே பண்ணுவாங்க. எலிமினேட்டர் டூவில் ஜெயிக்கிற டீம் எலிமினேட்டர் த்ரீக்கு வந்து எலிமினேட்டர் த்ரீயில் இருக்க டீம், ஏற்கனவே மினி குவாலிஃபயரில் ஜெயிச்ச டீம் எலிமினேட்டர் த்ரீல இருக்கும். அந்த டீம் கூட எலிமினேட்டர் டூவில் ஜெயிச்சவங்க ப்ளே பண்ணுவாங்க. அந்த டீம் எலிமினேட்டர் டூவில் த்ரீயில் ஜெயிச்சவங்க, சாரி ஃப்ரெண்ட்ஸ், இது எலிமினேட்டர் த்ரீயில் ஜெயிச்சவங்க அடுத்தது குவாலிஃபயர் டூக்கு வருவாங்க. குவாலிஃபயர் டூவில் எந்த டீம் கூட ப்ளே பண்ணுவாங்கன்னா, குவாலிஃபயர் ஒனில், அதாவது குவாலிஃபயர் ஒனில் ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் பிடிச்ச டீம் ப்ளே பண்ணி வின் பண்ணுற டீம் டேரெக்டாக ஃபைனலுக்கு போயிடுவாங்க. அதே லூஸ் பண்ணுற டீம் அவங்க வந்து அடுத்து குவாலிஃபயர் டூ ப்ளே பண்ணுவாங்க. குவாலிஃபயர் டூவில் ஏற்கனவே எலிமினேட்டர் த்ரீயில் ஜெயிச்ச டீம் இருக்கும். இந்த ரெண்டு டீமும் வின் பண்ணி எந்த டீம் ஜெயிக்குதோ அந்த டீம் ஃபைனலுக்கு வந்து ஃபைனலில் ரெண்டு டீமும் ப்ளே பண்ணுவாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் புதிய format for the P K L play off. இதை பற்றி எந்த கருத்து இருந்தாலும் நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. அப்படியே வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இதை பற்றி ஒரு கிளியர் வீடியோ நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், அதையும் அப்படியே பார்த்துட்டு ஷேர் சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.